ஒரு கார்ல போறவங்களுக்கு கூட காதல் பாட்டை கேட்டுக்கிட்டு போங்க, பயண களைப்பே தெரியாது. இந்த பாட்டை போட்டுக்கிட்டு ஒரு டிரைவர் ஓட்டினாருன்னா அவர் போற இடத்துக்கு போயிடுவாரா? ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, வீடு வரை உறவு. வா பண்றா, போற போக்கே சரியில்லை, நேர புளிய மறந்தேன். காதல் பாட்டை கேட்டுக்கிட்டே போங்க, அவர் பாட்டு எங்க ஓட்டி போறாருன்னு தெரியாம அப்படியே ஜா அந்த பையனை களைப்பு தெரியாதியா? அப்படி ஒரு பவர் காதல் பாட்டுக்கு இருக்கு. ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பாட்டு, அழகான வார்த்தைகளை பாருங்க. ஜவ்வாது மேடையிட்டு சர்க்கரையில் பந்தலிட்டு செவ்வாழை காலெடுத்து வா வா வா, செம்பாதுளை பிளந்து தா தா தா. ஜவ்வாது மேடையிட்டு சர்க்கரையில். இசையமைப்பாளர் கூட அந்த இடையில ஒரு சவுண்டை கொடுக்கணுன்ற கற்பனை எந்த பாட்டுக்கு வரும்? காதல் பாட்டுக்கு தான். அதனால தான் அதை கேட்கும்போது நம்மால் ஒரு தனி சுகம் அடைகிறேன்.